நீங்க தான் டைனியா? அரசாங்கத்திற்கு எதிராக பொய்யான விஷயத்தை பேசி மக்களை அரசாங்கத்திற்கு எதிராக திருப்பி விடுறீங்கன்னு உங்க மேல காவல்துறை வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. நீங்க அதை ஒத்துக்கிறீங்களா?
நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலங்க. போன வாரம் நான் சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கப்போ ரோட்ல ஒரு பள்ளம் இருந்துச்சு. அதுல தடுக்கி கீழே விழுந்துட்டேன். ரோடு சரியில்லாத காரணம் அரசாங்கம் தானங்க. மக்கள் நாங்க அவங்க கிட்ட தானே பொறுப்பை கொடுத்துருக்கோம். அப்ப நாங்க கேள்வி கேட்க கூடாத? ஓட் வாங்க வரும்போது மட்டும் அதை பண்ற இதை பண்றேன்னு சொல்றாங்களே. மக்களுக்கு அடிப்படை தேவை ஒரு போக்குவரத்து ரோடு, அது கூட அவங்க போடல. இப்ப இருக்கிறவங்களும் சரி, இனி வரப்போறவங்களும் சரி, யாரா இருந்தாலும் மக்கள் கிட்ட குடுக்கற வாக்க காப்பாத்தணும்.
Your Honor, என்னோட கட்சிக்காரர் டைனி மேல எந்த தப்பும் இல்ல. அத பொதுமக்களே சொல்றாங்க. நீங்களே பாருங்க.
அந்த புள்ள ரொம்ப நல்ல புள்ளைங்க. அது எல்லாருக்குமே அதால் முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டு இருக்கு.
டைனி ரொம்ப நல்ல புள்ள. அதுக்கு இப்படி நடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. மக்கள் நாம தான் அதுக்கு ஆதரவு கொடுத்து அதை சீக்கிரமா வெளியே கூப்பிட்டு வரணும்.
பாத்தீங்களா, டைனி மீது எந்த ஒரு தவறும் இல்ல. என் கட்சிக்காரர் டைனி மீது பொய் வழக்கு போட்டவங்க மேல இந்த கோர்ட் ஆக்ஷன் எடுக்கணும். அது மட்டும் இல்லாம மக்கள் கிட்ட நல்லது பேசுற என்னோட கட்சிக்காரர் டைனியை விடுதலை பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
டைனிய பத்தி மக்கள் பேசின ஆதாரங்களை வச்சு உண்மைய பேசுற டைனிய இந்த கோர்ட் விடுதலை பண்ணுது.
ஆர்டர்.
திருச்சித பொரணே அங்கே தீனி பிளாஸ்ட் பிளாஸ்ட் எங்க கச்சேரி.
உண்மையை பேசுறதுக்கு இங்க அனைவருக்கும் உரிமை இருக்கு. டைனி மீது பொய் வழக்கு போட்டவங்க மீதும் இந்த கோர்ட் ஆக்ஷன் எடுக்கும்.